என்னங்க என்னங்க?
ம், சொல்லுடி அம்மா.
ரொம்ப நேரமா இப்படியே நின்றுட்டு இருக்கோங்க. யாராவது வந்தாங்கன்னா அவ்வளோதான். நான் போட்டா?
ஆமா ஆமா, ப்ளீஸ் டி, கொஞ்ச நேரம்டி. இப்படியே இருக்கிறது நல்லா இருக்குடி.
இருக்கும் இருக்கும், நல்லா தான் இருக்கும். யாராவது பார்த்தா ரொம்பவே நல்லா இருக்கும். இதே மாதிரி தான் சின்ன பொண்ணத்தையும் அவங்க ஹஸ்பண்டும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
என்னடி சொல்ற? அவங்க ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா? அது எப்படி உனக்கு தெரியும்?
அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கையில நானும் பக்கத்துல தான் இருந்தேன்.
அடிப்பாவி, நல்ல பழக்கமா இது? புருஷனை முன்னாடி ரொமான்ஸ் பண்ணும்போது நீ ஏன்டி அங்க போய் நின்னுட்டு இருந்த?
ஏங்க எல்லாரும் ஒன்றா தான் இருந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் நிற்கிறேன்னு கூட பார்க்காம அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்?
ஏய் அம்மா, அவங்க ரெண்டு பேரும் புதுசா கல்யாணம் ஆனவங்கடி, அப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்காத தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்த விட்டு வந்துரு, சரியா? அதுவும் இல்லாம அக்கா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அதனாலதான் மாமா அப்படி பேசிட்டு இருந்திருப்பாரு.
ஏன் என்னாச்சு? எதுக்காக சின்ன பொண்ணத்தை ஃபீல் பண்றாங்க?
வேற ஒண்ணும் இல்லடி, எங்க அக்கா வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டால, அதுக்காக இன்னமும் எங்க பெரியம்மாவும் பெரியப்பாவும் கோவமா இருப்பாங்க போல இருக்கு. அதுக்காக தலை தீபாவளிக்காக அவங்க எனக்கு கூப்பிடவே வரவே இல்லை. அதனாலதான் அக்கா அதை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கா.
பாவங்க சின்ன பொண்ணத்தை, என்னதான் எல்லார்ட்டையும் நல்லா பேசினாலும் மனசுக்குள்ள கஷ்டத்தெல்லாம் வச்சுக்கிட்டு தானே சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நம்மளும் இது மாதிரிலாம் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுங்க. என்ன நடந்தாலும் சரி, அம்மா அப்பாவை வச்சு தான் கல்யாணம் பண்ணிக்கணும், சரியா?
சரிடி அம்மா, நீ சொல்லி நான் கேட்காம இருப்பேனா? கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் எங்க அம்மா அப்பா உங்க அம்மா அப்பா முன்னாடி தான் நடக்கும், ஓகேவா? இதையும் சொல்லிட்டேன் அம்மா, எங்க வீட்டுல ஒத்துக்கல, நான் கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டேன் உன்ன அப்படின்லாம் நின்னுன்னு வையேன், அப்புறம் இருக்கு சிவா சிவாவாவே இருக்க மாட்டேன்.
ஓ சார், என்ன பண்ணிருவீங்க?
எப்பவுமே நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன்டி அம்மா, நான் செத்துருவேன். ஏய் என்னடி, ஏன்டி நீ அப்படி பாக்குற?
ஏங்க ஏங்க இப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக என்னங்க பண்ணிட்டேன்? எனக்காக ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
தெரியலடி அம்மு, நானும் இப்படிப்பட்ட ஆளே கிடையாது. இப்படிலாம் நான் பேசணும்னு நினைச்சு கூட பாத்துக்கிறேன். ஆனா எனக்கு என்னமோ தெரியல, நீ இல்லைன்னா இருக்கவே முடியாதுன்னு தோணுதுடி.
ஏங்க நம்ம வீட்டில் நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்கலாட்டியும் சரி, நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்குவோம். அதை அவங்க முன்னாடி வச்சு செஞ்சுக்கிட்டாலும் ஓகே தான், இல்லை சாமி முன்னாடி செஞ்சுக்கிட்டாலும் எனக்கு ஓகே தான்.
ஏய் பைத்தியம், ஏன்டி அப்படியெல்லாம் பேசுற? அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. எங்க வீட்டுல எங்க அம்மா நான் சொன்னா கேட்பாங்க. கண்டிப்பா எங்க அம்மா ஒத்துக்குவாங்க, ஓகேவா? உங்க வீட்டுல கன்வின்ஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன்.
பரவாயில்லைங்க, எங்கள் அம்மா அப்பா ஒத்துக்கலைனாலும் பரவாயில்ல, நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
ஏய் பைத்தியம், அவங்க ஒத்துக்கலைன்னா எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்க முடியும் நீ?
அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஏன் சின்ன பொண்ணு இப்போ அவங்களுக்கு பிடிச்சவங்களும் வந்து கல்யாணம் பண்ணிக்கல, அவங்க அம்மா அப்பாவுக்கு பிடிக்கலனாலும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கல்ல, அது மாதிரி நானும் உங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஏய் அம்மு, அம்மு, ஏய் என்னை பாருடி.
பரவாயில்ல, என்னன்னு சொல்லுங்க.
என்னை பாருன்னு சொல்றேன்ல. என்னடி அம்மு, நீ இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொன்னாக்ல பயந்துட்டியா?
ம், பயப்பில்லை. நீங்க இல்லைன்னா நான் எப்படி இருப்பேன்? நீங்க இல்லாம என்னால இருக்க முடியுமா? நீங்க இல்லைன்னா நானும் செத்துருவேங்க. அதுக்கு ஏன் நம்ம ரெண்டு பேரும் சாகணும்? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம்ல.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்தணுமா அம்மு?
நானும் ஃபர்ஸ்ட் அப்படிதாங்க நினைச்சேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்காக அம்மா அப்பாவெல்லாம் கஷ்டப்படுத்தணுமான்னு. ஆனா இப்ப நீங்க சொல்லும் போதே என்னால இருக்க முடியல. நீங்க இல்லாம என்னால எப்படிங்க இருக்க முடியும்? அதனால தான் சொல்றேன். இப்ப சின்ன பொண்ணத்தை எல்லாரும் ஏத்துக்கலையா? அதே மாதிரி நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க நம்மளை ஏத்துப்பாங்கங்க. நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாங்க.
ஓ, அப்ப மேடம் இப்ப கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்க?
ம், ஆமாங்க, கல்யாணம் பண்ணிக்கலாம்.
உனக்கே ஓகேன்னா எனக்கும் ஓகே தான் அம்மு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பொழுது விடிஞ்சிடும். பத்தாவதுக்கு எனக்கு தீபாவளி வேற. இப்பவே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா இன்னைக்கே தலை தீபாவளியும் கொண்டாடிடலாம். எப்படி, ஓகே தானே?
ம், ஓகே.
என்னது ஓகேவா? ஏய் பைத்தியக்காரி, என்ன நினைச்சிட்டு இருக்க? லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க.
இல்லைங்க, நான் முடிவு பண்ணிட்டேன். நான் உங்களை விட்டுலாம் இருக்க மாட்டேன். நம்ம இப்பயே கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஏ பைத்தியம், பயத்துல உளராதடி. அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்கு, சரியா? பயப்படாத. அதெல்லாம் வீட்டுல எல்லா சம்மதத்தோடையும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
இல்லைங்க, எனக்கு உண்மையுமே பயமா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் வீட்லயும் ஒத்துக்கலைன்னா?
ஏய், அதெல்லாம் ஒத்துப்பாங்கடி. ஏன்டி அதெல்லாம் இப்பயே நினைச்சு கவலைப்படுற? கண்டிப்பா ஒத்துப்பாங்க. ஒத்துக்கலைனாலும் நான் ஒத்துக்க வச்சுதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன், ஓகேவா?
ம், சரிங்க.
எப்பவுமே நீ ஹாப்பியா இரு அம்மு. எதுக்காகவும் நீ ஃபீல் பண்ணக்கூடாது. நான் இருக்கிற வரையும் எப்பவுமே நீ ஃபீல் பண்ணக்கூடாது, சரியா?
ம், சரிங்க. அதே மாதிரி நீங்களும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. நீங்க இல்லாத வாழ்க்கையை நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். எப்பவா இருந்தாலும் சரி, நான் உங்களை தான் மேரேஜ் பண்ணிக்குவேன். நீங்க எப்ப கூப்பிட்டாலும் நான் உங்க கூட வந்துருவேன்.
ஓ மேடம், எப்ப கூப்பிட்டாலும் வந்துருவீங்களா?
ஆமா, வந்துருவேன்.
சரிடி அம்மு, இப்ப நீ என்கிட்ட கேட்டல, நான் உனக்காக என்ன பண்ணிட்டேன், ஏன் எனக்காக நீ இதெல்லாம் பண்ற அப்படின்னு கேட்டல, அதே தான் நான் உன்கிட்ட கேக்குறேன். நான் உனக்காக என்னடி பண்ணிட்டேன்? ஏன்டி என் மேல இவ்வளவு லவ் அண்ட் கேரா இருக்கிற?
தெரியலங்க. 20 வருஷமா பெத்து வளர்த்த அம்மாவுக்கு ஈக்குவலா உங்களை வச்சு பார்க்குற அளவுக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா உங்களை விட்டு என்னால இருக்க முடியாதுன்னு மட்டும் தெரியும்.
அதாண்டி ஏன்னு கேக்குறேன்.
தெரியலங்க. அது ஏன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனா கண்டிப்பா சொல்றேன். நீங்க இல்லாம என்னால இருக்க முடியாது. நீங்க இல்லைன்னா நானும் செத்துருவேன்.
சீ, வாய் மூடி பைத்தியம், என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? நல்ல நாள் அது உமா, இப்படியெல்லாம் பேசாத. நான் தான் ஏதோ சொல்றேன் பைத்தியம்னா நீயே அதே மாதிரி சொல்லிட்டு இருக்க.
ஆமாங்க, ஆமா. நான் பைத்தியம்தான். உங்க மேல பைத்தியமா இருக்கேன்.
அம்மு, ஏ அம்மு,
கேக்குதுங்க, சொல்லுங்க. அம்மு அம்முன்னே சொல்லிட்டு இருக்கீங்க. என்னன்னு சொல்லுங்க.
இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாமாடி?
எனக்கு டபுள் ஓகே.
ஐயோ, நீ ஓகே சொல்ற, ஆனா எனக்கு மனசு கேட்க மாட்டேதே. இப்பவே போயிட்டு அம்மா அப்பாட்டெல்லாம் பர்மிஷன் கேட்கலாமா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு?
ம், எனக்கு ஓகே தான். வாங்க போய் கேட்கலாம். நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நமக்கு தலை தீபாவளி தானே. வாங்க போய் கேட்கலாம்.
அம்மு, நீ யாடி பேசுற? என்னென்னமோ சொன்னியடி, படிக்கணும், வேலைக்கு போகணும், அம்மா அப்பாவை பாத்துக்கணும்னு இவ்வளவு சொல்லிட்டு இப்ப இப்படி பேசுறியேடி.
தெரியலங்க, நான்லாம் இப்படி பேசுற ஆளே இல்லை. ஏதோ சொல்லி நீ மயக்கிட்டீங்க தானே நீங்க.
ஆமா, இவளை இப்ப மைய வச்சு மயக்குறாங்க. போடி பைத்தியக்காரி.
சரி சரி, வாங்க போய் கேட்கலாம்.
ஏய் பைத்தியம், என்னடி கேட்க போற?
என்னங்க இப்பதானே சொன்னீங்க வா போய் அம்மா பாட்ட கேட்கலான்னு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. வாங்க போய் கேட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஏ அம்மு சும்மா இருடி, விளையாடாத. நான் சும்மா தான் கேட்டேன்.
என்னது சும்மா கேட்டீங்களா? ஏங்க நான் சீரியஸா தான் கேட்டேன். வாங்க போய் கேட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம்.
என்னடி விட்டா என் கூட இப்பவே வந்துருவ போல இருக்கு.
என்னது உங்க கூட வந்துடுவேனா? எங்க அம்மா அப்பா மட்டும் ஓகே சொல்லட்டும், எனக்கு தாலி கூட கட்ட வேணாம், நான் உங்க கூட வந்துடுவேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதடி அம்மா. நம்ம கல்யாணத்துக்கு நான் என்னென்ன யோசிச்சு வச்சிருக்கேன் தெரியுமா? ரிசப்ஷனுக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, கல்யாணம் நல்லா கிராண்டா பண்ணணும். ஏகப்பட்ட ஐடியா இருக்குடி அம்மா நம்ம மேரேஜுக்கு.
சார் நம்ம கல்யாணத்துக்காக ஏகப்பட்ட பிளான் போட்டு வச்சிருப்பீங்க போல இருக்கே.
அப்புறம் சும்மாவா? எனக்கு பிடிச்ச பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க போறேன். அப்ப என்னென்ன பிளான் பண்ணி வச்சிருப்ப நீயே யோசிச்சு பாரு.
உங்களை பொறுத்தவரையும் நம்ம அம்மா அப்பாலாம் ஓகே சொல்லி நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணாதான் உங்களுக்கு கல்யாணம். ஆனால் என்னைய பொறுத்தவரையும் நம்ம ரெண்டு பேருக்கு எப்போவே கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
என்னடி அம்மு சொல்ற?
நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சு முத தடவையாக கோயிலுக்கு போகும்போது எப்போ நீங்கள் என் நெத்தியில குங்குமம் வச்சு விட்டீங்களோ அப்போவே நீங்கள் எனக்கு தாலி கட்டின கணக்கு தான். அப்போலேருந்து நான் உங்கள் பொண்டாட்டி தான்.
என்னடி அம்மு சொல்ற? குங்குமம் வச்சு விட்டதுனால என்னை உன் புருஷனா நினைச்சிட்டு இருக்கியா?
ஆமாங்க, பசங்க கட்டின பொண்டாட்டியை தவிர வேற யாருக்கும் குங்குமம் வச்சு விட மாட்டாங்க. ஏன் கல்யாணம் பண்ணவங்களே எடுத்துக்கோங்க, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தானே இந்த நெத்தியில குங்குமம் வைக்க வர்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க எனக்கு குங்குமம் வச்சிட்டீங்க, அப்ப நீங்க எனக்கு ஹஸ்பண்ட் தானே.
ஏய் முதல்ல இருந்து நீ இப்படி தாண்டி கேட்டுட்டு இருக்க, என்னன்னு சொல்ல மாட்டேற. எனக்கு தெரியாம தானே நான் உன்கிட்ட கேட்கறேன், என்னன்னு சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, சாமிக்கிட்ட என்ன வேண்டிக்கிட்டீங்க?
நான் என்ன வேண்ட போறேன்? முருகா நீ மட்டும் ரெண்டு வச்சிருக்கேன், எனக்கு மட்டும் ஒன்னே ஒன்று கொடுத்துருக்க, எனக்கும் இன்னொன்று ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
என்னது இன்னொன்னா?
ஏம்மா ஏம்மா ஆல்ரெடி நீ எதுக்கு கோவமா இருக்கேன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. மறுபடியும் கோவப்படாத, சும்மா காமெடிக்கு தான் சொன்னேன், ஓகேவா?
அது இனிமேல் உங்கள் வாயிலேருந்து இன்னொரு பொண்ணுங்கிற வார்த்தையே வெளியில் வரக்கூடாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சரி, நீ என்ன வேண்டிக்கிட்ட?
நானா சொல்ல மாட்டேன், வெளியில் சொன்னால் பலிக்காது.
ஏய் நீ எதா இருந்தாலும் வெளியில சொன்னாதாண்டி தெரியும் பலிக்குமா பலிக்காதுன்னு. நீ பலிக்காததை வேண்டியிருந்தா?
அதெல்லாம் பலிக்கிற மாதிரி உள்ள வேண்டியதெல்லாம் வேண்டியிருக்கேன், அதெல்லாம் வெளியில் சொல்ல மாட்டேன்.
ஏய் அம்மா சொல்லுடி.
அப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்க? உண்மையை சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது.
அதுவா, என் செல்ல கிறுக்கி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், அவளுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தாலும் எனக்கு கொடு, அவள் எப்பவுமே என் கூடவே இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேன். போதுமா?
ஏங்க எனக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது நீங்கள் பக்கத்தில் இருக்கும்போது?
ஓ அப்படியா, சரி சரி. மேடம் என்ன வேண்டிக்கிட்டீங்க?
நானா என் செல்லக்கிருக்கனுக்கு என்னோட மனசு புரிய மாட்டுது, அவனுக்கு என் மனசு புரியணும்னு வேண்டிக்கிட்டேன்.
ஏய் நான் என்னடி உன்னை புரிஞ்சுக்கல, என்ன மாதிரி உன்னை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை தெரியுமா?
ஓ அப்படியா? அதான் நான் பார்த்தேனே, நான் வந்ததுலேருந்து எதுக்கு சேடாக இருக்கேன்னு கூட உங்களால் சொல்ல முடியல. அப்புறம் என்னத்தை என்ன நீங்கள் புரிஞ்சு வச்சுருக்கீங்க?
ஏய் என்னடி நான் உன்னை புரிஞ்சுக்கல, நான் இப்போ சொல்லவா நீ எதுக்கு சேடா இருந்தேன்னு?
ஏங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஏய் நீ எனக்காக தான் சேரீ கட்டிட்டு வந்த. சாரி கட்டிட்டு வந்தது இல்லாமல் நான் அதை அழகா இருக்கும்னு சொல்லுவேன்னு நினச்சேன், ஆனால் நான் சொல்லலை. அதனால தானே என் மேலே கோவமா இருக்க.
அடப்பாவி, நான் எதுக்காக சேடாக இருக்கேன்னு தெரிஞ்சும் நீங்கள் அதை செய்யலைல்ல, என்னோட பேசாதீங்க போங்க.
ஏய் என்ன கோவமா?
ஆமாம் கோவம் தான். இந்த சாரியை உங்களுக்காக தான் கட்டிட்டு வந்தேன். இந்த சாரியை கட்டும்போது கூட உங்களை நினச்சிக்கிட்டு தான் கட்டினேன் தெரியுமா, நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு. ஆனால் இங்கே வந்ததுலேருந்து நீங்கள் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. என்னை நீங்கள் ரொம்பவே ஏங்க விடுறீங்க, போங்க, என்னோட பேசாதீங்க.
ஏய் அம்மு.
அம்மா கூப்பிடுறல்ல, என்னன்னாது கேளேண்டி.
முடியாது போங்க.
சரி, நீ என்னோட பேச வேணாம், என்னை பாரு.
ம் பார்க்க மாட்டேன் போங்க. உங்கள் மேலே நான் ரொம்ப ரொம்ப கோவமாக இருக்கேன்.
ஏய், நம்ம ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தோம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்க அண்ணனே வந்துருவான், அப்புறம் நம்மளால பேசக்கூட முடியாது. ஒழுங்கா என்னை பாரு. ஏய், நான் என்னைய பாருன்னு சொன்னேன்டி, அங்கே யார் பார்த்துட்டு இருக்க?
நான் ஒன்றும் அங்கே யாரையும் பார்க்கல. பரவாயில்ல, என்னன்னு சொல்லுங்கள்.
ஏய் அம்மு, என்னைய பாருடி. ஏய் பைத்தியம், என் தேவதை எவ்வளோ அழகா இருக்கான்னு நான் சொல்லி தான் தெரியணுமா என்ன?
உண்மையாவா? இந்த சேரீல நான் அழகாக இருக்கேனா?
ஆமாண்டி, எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? விட்டா நான் இப்போவே உன்னை மேரேஜ் பண்ணிப்பேன்.
ஆஹா, நீங்கள் எங்கே சுற்றி எங்கே வரீங்கன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, போங்க.
ஏய் சி, தப்பா யோசிக்காத. நான் என்ன சொல்ல வரேன்னு முழுசா கேளுடி பைத்தியம்.
சரி சரி சொல்லுங்கள்.
இப்போ கூட நீ சாமி கும்பிட்டுட்டு எதுக்கு துண்ணூறு வைக்காம வந்தேன்னு சொல்லவா?
எதுக்கு?
நான் என் கையால் வைக்கணும்னு தானே நீ வைக்காம வந்த.
ம் ஆமாம், நீங்கள் நேற்று என்கிட்ட கேட்டீங்கல்ல என்ன பர்த்டே கிஃப்ட் வேணும்னு, இப்போ கேட்கவா?
ஏய், நானும் அதை தண்ணி நினச்சிட்டு வந்தேன். உனக்கு பர்த்டே கிஃப்ட் உன்னை கூட்டிகிட்டு போயிட்டே வாங்கி கொடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு வந்தேன்.
இல்லை, நீங்கள் எனக்கு பர்த்டே கிஃப்டெல்லாம் வாங்கியெல்லாம் கொடுக்க வேண்டாம்.
அப்புறம்
உங்கள் கையால் எனக்கு குங்குமம் வச்சு விடுங்க, எனக்கு அதுதான் பெரிய கிஃப்ட்.
கவலைப்படாத அம்மு, கோவிலில் வச்சு யாருக்கும் தெரியாம உன்னை நெத்தியில குங்குமம் வச்சு கூடிய சீக்கிரமே உங்க அம்மா அப்பா சம்மதம், எங்க அம்மா அப்பா சம்மதம், எல்லா சம்மதமும் வாங்கி உன் கழுத்துல தாலி கட்டி அதுக்கப்புறம் உன்னை நெத்தியில குங்குமம் வச்சு விடுறேன்.
நானும் அதுக்காக தாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சோனி, ஏ சோனி, என்ன பண்ற இன்னும்? கோன் எடுத்துட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா?
ஐயோ, சின்ன பொண்ணத்தை கூப்பிடுறாங்க, நான் போகிறேன்.
ஏய் அம்மு நில்லுடி.
ஏங்க, எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். உங்கள் அக்கா கூப்பிடுறாங்க, நான் போகிறேன்.
ஏய், கோன் எடுக்கணும் தானடி வந்தேன், நீ கோன் எடுக்கவே இல்லை பாரு. போ, போய் கோன் எடுத்துட்டு போ.
ஐயோ, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்ததில் சுத்தமாக அதை மறந்துட்டேன். ஏங்க, நான் கோன் எடுத்துட்டு வந்துட்டேன், நான் போகிறேன்.
ஓய் அம்மு.
ஐயோ என்னங்க, எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். எங்கள் அத்தை கூப்பிட்டுட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் விட்டா அவங்களே இங்கே வந்துடுவாங்க.
ஓகே ஓகே, ஒன்னே ஒன்று உன்னிட்ட சொல்லணும்.
ஐயோ என்னன்னு சீக்கிரம் சொல்லுங்க, இது அப்புறம் சொன்னா ஆகாதா?
இல்லடி, உனக்காக நான் மாடியில வெயிட் பண்ணுவேன், ஓகேவா? சாரி கட்டிட்டு வந்துரு, நம்ம ரெண்டு நேரம் ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா நானும் உங்களை வேஷ்டி செட்டில் பார்க்கணும்னு ஆசையாக இருக்கேன். ஓகே ஓகே, நான் போகிறேன்.